பொதுவா பட்ஜெட் படம்னு சொன்னா வெளியே போக மாட்டாங்க அவுட் இந்த படத்துல நீங்க பாண்டிச்சேரிக்கும் போயிருக்கீங்க கொடைக்கானலுக்கும் போயிருக்கீங்க அது வந்து பயப்படாதீங்க வெளியே விட்டாதான் जनाब <laughs> तो जी जेनीश गिरकर जेनीश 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 हेलो जेनीश हम लोग देंगे हम चैनल म्यूजिकल सर आ रहे हैं

ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகர் வந்து நம்ம ஒன் ஆஃப் த நடிகர் வந்து ராதா ரவி அவர் நடிப்பில் மட்டும் இல்லை பர்சனலாகவே அவர் நடிகர் சங்கத்தில் அவங்களோட ரேன் இருந்தப்போ எனக்கெல்லாம் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த ஒரு கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அந்த தான் நான் இந்த படத்துக்கு வந்து ப்ரிவியூ பார்க்கறது ஆக்சுவலி இது நாளைக்கு ரிலீஸு ஆனால் கடைசி தோட்டாவும் இதுக்கு முன்னாடி நாளே நான் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒருத்தர் இருக்கிறாங்க நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சவங்க ஆமாம் என்னோட தங்கச்சி என் தோழி என் குட்டி பிசாசு வனிதா விஜயகுமாரும் இருக்காங்க இதில் அண்டு நான் ஃபுல் படம் பார்த்த நல்லா இருக்கு அதாவது இப்போ பெரிய படங்கள் பெரிய படங்கள் பெரிய படங்கள் இந்த மாதிரி படங்களும் வேணும் இது சின்ன படம் டிஃப்ரென்ஸாக தான் அது பெரிய ஸ்டார் இருக்கும் இதில் வந்து ஸ்டார் காஸ்ட் கம்மி பட் நவீன் குமார் டான்ஸர் வந்து கண்டிப்பாக நான் பாராட்டணும் என்னன்னா ஈச் ஃப்ரேமில் தெரிஞ்ச முகமாக தான் வச்சிருக்கார் யாரும் தெரியாத ஆர்டிஸ்ட் இவங்க யாருன்னு தெரியலையேன்ற மாதிரி இல்லை ஸோ அந்த வகையில் ஐம் ஆக்சுவலி அப்ரிசியேட் அப்ரிஷியேட்டிங் நவீன்குமார் அண்ட் கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஆஸ் வெல் அஸ் மியூசிக் மியூசிக் டைரக்டர் ஒரு நிமிஷம் பேர் என்ன சுவாமி ப்ரொடியூசர் அண்ட் மியூசிக் டைரக்டர் இந்த படத்தோட சுவாமிநாதன் ராஜேஷ் இஸ் டன் ஒண்டர்ஃபுல் ஜாப் ரெண்டு சாங் இருக்கு அதில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சாங் நான் பார்த்தோன்னே கொஞ்சம் நல்லா இருந்தது ஏன்னா இந்த சம்மருக்கு ஒரு உண்மையிலே கொடைக்கு நான் போனால் அந்த பாட்டு வந்து ரொம்ப ஆப்டா சூட் ஆகும் ஸோ அது ஒன்று இன்னொரு ஒரு அமேசிங் சாங் ஒரு லவ் சாங் இருக்குது நான் சொல்லிடக்கூடாது கதை இல்லைன்னா நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்களே அவ்வளோ ஆசையாக இருக்குது எனக்கு கொஞ்ச நாள் அவங்க எல்லாேருக்கும் தெரியும் எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு பட் இந்த பாட்டை வந்து இனிமேல் நான் வந்து குவாலிட்டி வினா வச்சு இன்னொரு லவ் பண்ண போகிறேன் ஓகேயா அண்ட் நல்ல படம் ஆனால் என்ன பர்சனலாக கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் இன்னும் விறுவிறுப்பாக இருக்கு ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து செகண்ட் ஹாஃபில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க அண்ட் நாளைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது எல்லாரும் தியேட்டர்ல வந்து படம் பாருங்க தேங்க்யூ ஆமாம் இது நான் சொல்லிட்டே இருக்கேங்க அதாவது யார் கொடுக்குறாங்க எப்படி பெரிய படங்களுக்கு தியேட்டர் எப்படி கிடைக்கிது எல்லாமே உங்களுக்கு தெரியும் நான் சொல்ல தேவை சோ இது மாறணும் மாறினாதான் நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க நிறைய கதைகள் இருக்கு எல்லா படத்திலயும் ரஜினி சார் கமல் சாரு அப்புறமா விஜய் சேதுபதி விஜய் அஜித் இவங்களையோ பார்த்துட்டு இருக்க முடியும் சின்ன சின்ன நடிகர்களும் நல்லா நடிக்கிறவங்க இருக்காங்க புது ஆஹ் டேரக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்றவங்க இருக்காங்க வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும் ஏன்னா புது படங்களுக்கு வந்து பெரிய படங்களுக்கு சரியா ஓடுறது கிடையாது ஆனா பெரியவங்களுக்கு ஓடுற கூட முன்னாடி ஓட மாட்டாங்க ஒண்ணுமே ஓடல

அவ்வளவு காசு போட்டு ஒரு பெரிய படம் எடுத்திருக்கும் போது ஆப்வியஸ்லி அவங்க எத்தனை தேட்டர் கொடுக்க முடியுமோ கொடுத்து அந்த ஒரு வாரத்துல எடுத்தாதான் படம் அது வந்து இப்போ ஒரு நூறு நாள் படம் ஓடுமான்னா ஓடாது இல்ல

மூணு தேட்டர் இருக்கு ரெண்டு தேட்டர் பெரிய படம் ஓட்டும் ஒரு தேட்டர் சின்ன படம் ஓட்டும் நான் எப்பவுமே சொல்லுவேன் அது ஏன் சொல்லுவேன்னா அட்லீஸ்ட் இந்த ரெண்டு தேட்டர்ல அந்த பெரிய படத்துக்கான டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா இந்த சின்ன படத்துக்காவது மாலுக்கு வந்தவன் போவான் இது நான் எப்பத்துல இருந்தோ சொல்லியிருக்கேன் எப்பவுமே சொல்லுவேன் பெரிய படங்கள் வருதுன்னு நம்ம சின்ன படம் வந்து பயப்படாதீங்க ஈக்குவலா நீங்க வெளியே விட்டாதான் அங்க டிக்கெட் கிடைக்கலனா அது அட்லீஸ்ட் நம்ம உடம்பு பார்ப்போம்

யார் நசுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க எனக்கு தெரியல இது யார் நசுக்கிறாங்க ஏன் படம் ஃபேஸ் பண்ண ஏன் வரீங்க தைரியம் வேணுங்க இறங்குனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தைரியம் வர முடியும் நீங்க வந்து நான் எடுத்துட்டேன் என்னை காப்பாற்றுங்க எனக்கு தியேட்டர் கொடுக்க செஞ்சலாம் வேணாம் நம்ம எந்த டேட்ல கிடைக்கிதோ அந்த நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு போகலாம் அவ்வளவுதான் எனக்கு தெரியும் எனக்கு வந்து சின்ன படம் பெரிய படம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது எல்லா படத்தையும் ஒரு அடி பார்த்தாதானே இந்த படம் நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு தியேட்டர்ல ஓடி இப்ப அந்த பிரச்சனை வந்துருச்சு நீங்க தியேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்ணி அது வந்து ஓடி கொஞ்சம் நல்லா போனா தான் ஓடிடில அப்புறம் உண்மையிலேயே சினிமா வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு தெரியல இப்ப வந்து ஓடிடி வந்த புதுசுல நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணும் வீட்டுல உக்காந்துட்டே ஹாட் ஸ்டார்ல ஒரு பத்து நாள் மழிவா வந்த படத்தை பத்து நாள் தள்ளி சவுண்ட் இல்லாம நம்ம வீட்டில் பாக்கலான்னு பட் இப்போ அதை நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு ஏன்னா இதுலயே சில படங்களை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கு நம்பி காசு கொடுத்து வாங்கி அந்த படம் நல்லா இருக்கிறது இல்லை அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு ஓடிடியும் இப்ப பெருசா ஹெல்ப் இல்ல சொன்ன மாதிரி நம்ம பக்கத்து ஸ்டேட்ல இவ்வளவு நல்லது நடந்திருக்குன்னா இங்கேயும் நல்லது நடக்க பேசணும் என்னன்றது எனக்கு தெரியல சொன்னீங்கன்னா நான் போய் இதுல எல்லாரும் தான் பெண்கள் ஆண்களுக்கு எல்லாம் கிடையாதுங்க எல்லாரும் தான் தம் அடிக்கிறாங்க இந்த படத்துல நானே நினைச்சேன் நான் அப்படி நான் நான் யாருக்காவது தம் அடிங்கன்னு நான் சொல்ல நான் யாரையாது அவங்க அடிச்சிருக்கிறாங்க இல்லைங்க அவங்க ஒரு கலாச்சாரத்துல இருக்காங்க எத்தனையோ ஹிந்தி ஆர்டிஸ்ட் நேர்லயே முன்னாடி தம் அடிக்கிறாங்க இது சீனுக்காக அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ரக்கடா இருக்காங்கன்னு சீனுக்காக தானே போட்டிருக்காங்க உடனே நீங்க சீன் போட்டிருக்கீங்க இது எல்லாமே தான் இது ஆம்பளை அடிச்சா கூட தான்